ஓர் இடத்தில் x square அன்னங்கள் கூட்டமாக இருந்தன. மேளங்கள் கூடியால் 10x அன்னங்கள் ஏரிக்குச் சென்றன. எட்டில் ஒரு பங்கு தோட்டத்திற்குப் பறந்தன. மீதமுள்ள மூன்று ஜோடிகள் நீரில் விளையாடின எனில் மொத்த அன்னங்களின் எண்ணிக்கையைக் காண்க.
ஓகே சாமி. கூட்டமா எத்தனை அன்னங்கள் இருக்குது? அங்கிருந்து போயிடுச்சுன்னா எத்தனை எக்ஸ் போயிடுச்சு? 10 எக்ஸ் அங்கிருந்து போயிடுச்சு. அப்ப என்ன குறி போடணும்? எட்டில் ஒரு பங்கு. எட்டில் ஒரு பங்குன்னா இங்க தமிழ்ல படிக்கும்போது எட்டில் ஒரு பங்கு, இங்கிலீஷ்ல சொன்னா 1/8. எதுல? அவற்றில் அப்படின்னு சொன்னா அது எக்ஸ் ஸ்கொயரில் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். இங்கன்னா பெருக்கல் குறி எக்ஸ் ஸ்கொயர்ல எட்டுல ஒரு பங்குன்னா பண்ணிடுச்சு, அதுவும் போயிடுச்சு. அப்ப என்ன குறி போடுறோம்? மீதி எவ்வளவு இருக்குது? 3 ஜோடி. ஒரு ஜோடிக்கு எத்தனை? அப்ப 3 2 எவ்வளோ? மீதி இருக்கிறது 6. அப்ப இருக்குதுன்னு சொன்னா என்ன குறி போடணும்? ஈக்குவல் போட்டுக்கலாமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 10x. இங்க பார்க்கலாம், இது முழு எண், முழு எண், பின்ன எண், நடுவுல பெருக்கலுக்கு பிரச்சனை இல்லை, ரெண்டும் சேர்ந்து ஒண்ணுதான். அப்ப எப்போ ஒரு முழு எண்ணு கூட ஒரு பின்ன எண்ணெல்லாம் வருதோ, நடுவுல மைனஸோ பிளஸோ வந்துச்சுன்னா எங்க பார்க்கணும்? பகுதி. அப்ப பகுதி என்ன பண்ணும்? குறுக்க எடுத்து பெருக்கணுமா? பெருங்க. 8 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 8 8 1 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். இங்க பெருக்கணுமாண்ணா? பெருக்கணுமா? ஏன்னா இது எல்லாமே ஒரே உறுப்பு. இங்க இது வந்து இங்க ஒண்ணு கூட தான் நேரா பெருக்கணும். 1 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் பை என்ன போடுவோம்? இந்த வகுத்தல் எட்டா தான் பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? அதனால தான் இங்கேயும் சேர்த்து பெருக்கிக்கோ. ஈக்குவல் என்ன பண்ணும்? 6 8 சொல்றது புரிஞ்சிச்சா? இது ரெண்டையும் இங்க பெருக்கணும். ஏன்னா இது பை ஒண்ணுக்குதுன்னு அர்த்தம். இது நேர் நேரா பெருக்கி பை போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ 8 எக்ஸ் ஸ்கொயர்ல இருந்து இங்க எத்தனை எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு? 8 எக்ஸ் ஸ்கொயர்ல இருந்து ஒரு எக்ஸ் ஸ்கொயரை கழிச்சா மொத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்டவோ கழிக்கவோ முடியும். இங்க என்ன இருக்குது? மைனஸ் பிளஸ் 48 இருந்தா பக்கம் வந்துச்சுன்னா ஈக்குவல் டு இது என்ன படி சமன்பாடு போடலாமா? இருபடி சமன்பாடு முதல் உறுப்பையும் கடைசி உறுப்பையும் பெருக்கலாமா? 7 8 56க்கு 7னா 28, 28 கூட 5 கூட்டினா 30, என்ன 33 மைனஸ் 330. கழிச்சா என்ன வருது பாருங்க, மைனஸ் கழிச்சா என்ன வருது?
ஸ்டார்ட்.
டி வகுத்தல் போறது கஷ்டம். டி வகுத்தல் போறது ரொம்ப கஷ்டம். அதனால எதனுடைய மதிப்பு ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஃபார்முலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஃபார்முலா வடிவத்தில் எழுதணும்னா அந்த இருபடி சமன்பாட்டை எதுக்கு சமன்படுத்தணும்? இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம்.
பொது வடிவம்.
அப்ப இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம் என்னது?
A into x square plus b into x plus c equal to 0.
X ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. ஏவுக்கு பதிலா எக்ஸுக்கு பதிலா எக்ஸ் இருக்கு, பிளஸ்க்கு பதிலா அங்க மைனஸ் இருக்கு, பிளஸ் பிக்கு பதிலா என்ன இருக்குது?
7. மைனஸ் 80.
சிக்கு பதிலா என்ன இருக்குது?
மைனஸ் 48.
ஃபார்முலா சொல்லுங்க.
X equal to minus b plus or minus square root of b square minus 4ac by 2a.
கராமுரா கராமுரா கத்துங்க கத்துங்க. X equal to minus இருக்கு, இங்கே minus இருக்கு.
X equal to plus 80.
அப்ப என்ன போட்டுக்கலாம்? பிளஸ் போட்டுக்கலாமா? என்ன போட போறோம்? பிக்கு பதிலா
80 plus or minus square root of minus 80 the whole square minus 4 into
B square plus போட்டா minus தானே? அப்பனா பி ஸ்கொயர் மைனஸ் 80 the minus ஏவுக்கு பதிலா
7 into minus 48
சிக்கு பதிலா ரெண்டு குறி ஒன்றா வரக்கூடாது. அப்ப என்ன போடுறோம்?
bracket by 2 into 7.
2 into 80 போட்டுக்கலாமா?
Plus or minus square root of
8 square பண்ண அடுத்த ரெட்டை படியா தான் பிளஸ் தான் வரப்போகுது. 8 ஸ்கொயர் எவ்வளோ? 60.
64, 0
0 எத்தனை முறை போடணும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஆயிடுச்சு. ஏழுனா ஏழா 20 4 தான் இருங்க.
28
ஏழாங்க 20 இங்க என்ன இருக்கு?
8
40 பெருக்கலாமா?
8 8 64 4 4 8 16,
8 8 60. ரெண்டுத்தையும் கூட்டினா 30 10 கூட்டினா 40, 48.
8
4 16 4 8 5 13.
4 4 8 5 13 1344 பை 14.
1340 பை 2. இப்போ இது கூட இதை கூட தானே போறோம். 4 4 7. So x equal to 80 plus or minus square root of 7740
44 by 14.
14. இப்போ இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கலாமா? வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை எத்தனை எண்களா பெருக்கணும்? முகத்துக்கு நேரா ரெண்டு ரெண்டு எண்களா ரெண்டு நம்பர் பிரிச்சுக்கிறோம்.
நல்லா பெருக்கணும்.
77 அடங்கக்கூடிய மிகப்பெரிய வர்க்க எண் எதுன்னு சொன்னா 8
64, 64, 8 8 64,
16 8 8 60 என்ன வரும்?
13.
எத்தனை எண்களை பெருக்கணும்? எத்தனை எண்களை இறக்கணும்?
ரெண்டு எண்களை இறக்கணும்.
ரெண்டு எண்களை இறக்கிட்டு ஈவ
பெருக்கணும்.
எந்த ஒரு நம்பர் போட்டாலும் 160 அப்படிதான் வரப்போகுது. 1300, 160.
60.
எத்தனை முறை போட்டு பார்க்கலாம்? 16 8 5 8 120, 16 8 128. 7 முறை சும்மா போட்டு பார்க்கலாமா? 7 49க்கு மீதி 7 6 42, 42 கூட 4 கூட்டினா 46, மீதி ஒரு 7 கூட 4 கூட்டினா 11.
4 1 7 7 1 11.
போட்டால் வருமா? 8 முறை போட்டால் சரி, 8 முறை போட்டு பார்க்குறோம். இங்கே 8 போட்டால் இங்கேயும் 8 8 64க்கு
6 6 8 48
6 8 48, 48 கூட 6 கூட்டினா 54, 56க்கு 4,
54 4 5 1 8 8 8 5 13 0.
ஓர் 8 8 கூட 5 கூட்டினா வந்துச்சா? எத்தனை முறை வந்திருக்கு? X equal to
X equal to
80
plus or minus
வர்க்கமூலத்தை விட்டு எடுத்தா என்ன சாமி வருது ஆன்சரு?
88
இப்போ x equal to ஒரு முறை ப்ளஸ் போடுங்க, இன்னொரு முறை plus போட்டால் 80 88 கூட்டினா 80 80 கூட்டினா 160, 160 கூட 8 கூட்டினா 160.
minus 4 x equal to
அடுத்தது x equal to கழிக்கணுமா? 80லேருந்து 88 கழிக்கணும். கழிக்கும் பொழுது திருப்பி கழிங்க. 88லேருந்து 80 போனால் 8.
8
என்ன 8?
4 14 14
-8 பை எங்க ஓர் 14 ஓர் 14 16, 16ல 14 போயிடுச்சுன்னா மீதி எத்தனை?
14
14 28.
2 14 28.
அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு வந்துச்சு 12.
12
அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 4 2 7 2 மைனஸ்
8 16 4 by 7
-4 by. அன்ன கூட்டங்கள் எப்படியாவது நம்பர்ஸ் எல்லாமே இப்போ மைனஸ்ல இருக்குமா? இருக்காதான் என்ன போடணும்? இது வராது. அப்போ எக்ஸனுடைய மதிப்பு 12.
12.
ஆனா அன்ன கூட்டங்கள்லாம் சொல்லிக்கிறாங்க எனக்கு.
X square.
அப்ப அன்னங்களின் மொத்த எண்ணிக்கை, அன்னங்களின்
அன்னங்களின் மொத்த எண்ணிக்கை.
மொத்த என்னது?
எண்ணிக்கை
எக்ஸ் ஸ்கொயர் தானே?
எஸ்
ஈக்குவல் டு 12 ஸ்கொயர்.
ஸ்கொயர் 144.
12 ஸ்கொயர் எவ்வளோ சாமி? 140. அவ்வளோதான், போட்டுங்க. தேங்க்யூமா.